நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அனைவரும் அமைதியாய் இருக்கையிலே அமருவோம். ஆண்டவர் இயேசுவை சிறிது நேரம் உற்று நோக்குவோம். இன்னைக்கு என்ன, நாங்கள் சீக்கிரமாக வரலாம், சீக்கிரம் பூசை முடிச்சிடுவீங்க, 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடலாம்னு நினச்சோம். இன்னைக்கு ஆராதனைலாம் வைக்கிறீங்க. மற்ற நேரங்கள்ல அங்கங்கெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு டைம் இருக்கும், நல்லா இருக்கும் பேசுறதுக்கு, தேவையில்லாமல் இருப்பதற்கு. ஆனால் ஆண்டவருடைய காரியங்களிலே, ஆன்ம காரியங்களிலே நம்ம இப்படி செய்கின்ற பொழுது நமக்கு ஒரு சில நேரங்கள் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், எப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கும். எனவே வேறெங்கும் 1000 நாட்கள் வாழ்வதை விட ஆண்டவருடைய திருவுறைவிடத்துல ஒரு நாள் வாழ்வது மேலானது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைய நாளிலே நற்செய்தி வாசகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை பின்தொடர்ந்த மக்கள் திரளை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்புகிறவர் தன் தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், கணவன், மனைவி, பிள்ளைகள், ஏன் தன் உயிரை விட மேலாக கருதுபவர்கள் என் சீடனாய் இருக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாவற்றையும் விட்டுவிட்டவர்கள்தான் சீடர்களாய் இருக்க முடியும். இயேசு ஆண்டவர் அது ஏதோ நமக்கு ஒரு கடினமான பணியை, கடினமான செயலை கொடுத்தவர் அல்ல. தன் வாழ்க்கையிலே அதை வாழ்ந்து காட்டியவர். பாருங்கள், 12 வயதிலே சிறுவன் இயேசு தொலைந்து விடுகிறார்.
அவருக்கு தெரிகிறது, சூசையப்பரும் மாதாவும் இந்த மண்ணுலக பெற்றோர், எனக்கு விண்ணகத்துல ஒரு தந்தை இருக்கிறார், அவர்தான் நிலையான தந்தை, பரலோகம்தான் என்னுடைய நிலையான உறைவிடம், இறையாட்சி பணி செய்யவே நான் வந்தேன். பாருங்கள், 12 வயதிலே தன் தாய் தந்தையை அவர் பிரிந்து எங்க இருக்கிறார்? ஆலயத்துல அங்க அமர்ந்திருக்கிறார். பாருங்கள், அங்க அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஞானிகளோடும் திருச்சட்ட அறிஞர்களோடும் ஞானத்தோடு பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தன்னுடைய தாய் தந்தை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இறையாட்சி பணி செய்ய அவர் பிறந்தது கலிலேயா. அவர் அதை விட்டுட்டு எங்க போறார்? கப்பர்நாகுமுக்கு போகிறார். தன்னுடைய ஊர் ஜனம், தன்னுடைய சொந்தக்காரங்க, தான் மண்ணு அப்படிலாம் அவருக்கு இல்லை. அதையெல்லாம் விட்டு எங்க போறார்? எங்க தேவையில் இருக்கிறாங்களோ அங்க மக்களிடத்துல செல்லுகிறார். பாருங்கள், அவருக்கென்று ஒண்ணுமே கிடையாது. வானத்து பறவைகளுக்கோ கூடுகள் உண்டு, குள்ள நரிகளுக்கோ பதுங்கு குழிகள் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை. அவர் ஆடை கூட தன்னுடைய சிறு வயதிலே தன் தாய் அன்னை மரியாள் கையால நெய்த அந்த ரெண்டு அங்கி, அந்த ரெண்டு ஆடைதான். ஒரு எளிமையான வாழ்வு. தனக்கென்று பொன் பொருள் எதுவுமே, சொந்த பந்தம் எதுவுமே அவர் சேர்த்து கொள்ளவில்லை. அந்த ஒரு ஆடையும் யார் பிரித்து கொண்டாங்க? அந்த கல்வாரி மலையிலே, அந்த கல்வாரி பயணத்துல படை வீரர்கள் அந்த ஆடையையும் என்ன செய்தாங்க? சீட்டு போட்டு தங்களுக்கென்ற எடுத்துக்கொண்டார்கள். மார்க்கு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 31 முதல் 34 வரை உள்ள வசனங்களில வாசிக்கிறோம். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வர சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருப்பவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே, கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரர்களும் சகோதரியும் ஆவார் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், தன் தாயை மற்றவங்களுக்கு கொடுக்கிற, ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற சகோதர சகோதரிகளை தன் தாயாகவும் தந்தையாகவும் சகோதர சகோதரிகளாகவும் தாயாகவும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புவது பக்தர்களாய் இருப்பது அல்ல. ஏதோ வரோம், கிறிஸ்துவ பேர் வச்சுன்னு இருக்கிறோம், சிலுவை மாட்டின்னு இருக்கிறோம், ஒரு சந்தா கட்டுறோம், ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு தூக்கி போட்டு போயிடும். அப்படி கிடையாது. அது எல்லா மதத்திலும் இருக்கிறது, எல்லோரும் செய்வதுதான். நம்முடைய தேவைக்காக மட்டும் வந்துட்டு ஆண்டவரிடத்துல நலத்தையும் சுகத்தையும் வல்லமையும் ஆசிரியும் பெற்றுவிட்டு அதற்காக ஆண்டவரிடத்துல பயன்களை பெற்று பயனாளிகளாக மட்டும் நாம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புவது எது? நீங்கள் பயன் பெற்றீர்களா? என்னை திரும்ப என்னிடத்துல என்னால வாழ்ந்தீங்களா? நீங்க என்ன பண்ணணும்? என்னை போல வாழ்ந்து என் சீடர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சீடத்துவ வாழ்வு என்பது என்னது? ஏதோ என்னிடத்துல வந்தால் அப்பம் கிடைக்கும், மீன் கிடைக்கும், அருள் ஆசிர் கிடைக்கும், அப்படி மட்டும் கிடையாது. என்னை பின் செல்ல விரும்புகிறவர்கள் தன்னலம் துறந்து அன்றாட சிலுவைகளை நாள்தோறும் சுமந்து கொண்டு வர வேண்டும். விசுவாசிகள் என்பவர்களுக்கு, நம்பிக்கையாளர்களுக்கு, இயேசுவின் சீடர்களுக்கு என்ன உண்டு? நிச்சயமாய் சிலுவைகள் உண்டு, துன்பங்கள் உண்டு. அந்த துன்பங்களை இயேசு வழியிலே நின்று இறையாட்சியின் மதிப்பீடுகளின்படி நாள்தோறும் ஆண்டவர் கொடுக்கிற அந்த சிலுவைகளை நாம் ஏற்றுக்கொண்டு செல்லுகின்ற பொழுதுதான் நாம் உண்மையான சீடர்களாய் வாழுகின்றோம். ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடுவோம். நம்ம வெறும் பக்தர்களா இருக்கிறோமா? பக்தர்களா இருந்து நம்மை ஏமாத்தி கொண்டு போக வேண்டியதுதான். இல்லைன்னா ஏமாற்றப்பட்ட கிறிஸ்தவர்களாக இருப்போம், ஏமாற்றப்பட்ட குருவா இருப்போம், நம்மையே ஏமாற்றிக் கொள்ளுகிற அருட்சகோதரிகளாக இருப்போம், நம்மையே ஏமாற்றிக் கொள்ளுகிற சாதாரண பக்தர்களாக இருப்போம். உண்மையிலே ஆண்டவருடைய சீடர்களாக அவருடைய பாத சுவடியில அவருக்கு நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிற அந்த மதிப்பீடுகளின்படி நாம் வாழ்கிறோமா? அப்பதான் என்னது அந்த நிலை வாழ்வு, நித்திய வாழ்வு. ஆண்டவரை பின்பற்றோம், ஏதோ அன்னைக்கு கொடுக்குறாரு அத்தாட போதுன்னு சொன்னா அத்தாட தான் நம்ம வாழ்வு முடிந்துவிடும். மாறாக அவருடைய மதிப்பீடுகளை அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், நீதி, நேர்மை, பகிர்வு, இரக்கம், கருணை போன்ற அவருடைய அந்த நற்செய்தி விழுமியங்களை, இறையாட்சியின் விழுமியங்களை நமதாக்கி கொள்கின்ற பொழுது நாம் உண்மையான சீடர்களாயிருப்போம். ஆண்டவரிடத்துல ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆரோக்கிய அன்னையினுடைய பெருவிழாவிலே அந்த ஆரோக்கிய அன்னை நமக்கு பெற்றுக் கொடுத்த அற்புத தாய், அற்புத மகன் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
இதோ உன் மகன் என்று நம்ம எல்லாம் அந்த அற்புத ஆரோக்கிய தாயிடத்துல கொடுத்தவர் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவர்கிட்ட ஒரு அருமையான பாடலை நாம் சேர்ந்து பாடி மகிமைப்படுத்தி, இது நம்முடைய ஆலயம் முழுவதும் ஆண்டவர் இயேசு நற்கருணை ஆண்டவர் இந்த மாலை வேளையில வந்திருக்கிற நம்ம எல்லோரையும் தன்னுடைய திருத்தாய் அற்புத ஆரோக்கிய அன்னையின் வழியாக அற்புத சுகம், உடல் சுகம், மன சுகம், எல்லா காயங்கள் பிணிகளை நீக்கி நமக்கு நலம் தர நாம் ஜெபிப்போம். ஒரு அருமையான பாடல், நீங்க போதும் இயேசுவே. நீங்க ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, என்னை பின்தொடர்பவன் என்ன செய்யணும்? தன் தாய் தந்தை எல்லாரும் எனக்கு மேல யாரையும் அன்பு செய்யக்கூடாது, எல்லாருக்கும் மேல நீங்க என்ன அன்பு செய்யணும். நான் தான் முதல்ல இருக்கணும், நான் தான் உங்களை முதல்ல அன்பு செஞ்சேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். எனவே நீங்கள் உங்களுடைய அன்பு யாருக்காக இருக்க வேண்டும்? முதல் அன்பு எனக்காக இருக்க வேண்டும். என் தன் உயிரை விட மேலாக கருதினால் என் சீடனாய் இருக்க முடியாத. ஆண்டவர் இயேசுவை பார்த்து நீங்க போதும், நீங்க போதும், இப்ப போதும், எப்போதும் போதும், நான் உங்களிடத்துல மகிழ்ந்திடுவேன், துதித்திடுவேன், பாடிடுவேன். அருமையான ஒரு பாடலை பாடி கரங்களை தட்டி இந்த வார்த்தையை மட்டும் கத்துக்கலாமா? நீங்க போதும், வாய் திறந்து சொல்லுவோம், நீங்க போதும். நீங்க மட்டும் சொல்லினே இருங்க, நாங்க எங்க சொல்ல போறோம்? சீக்கிரம் விட்டீங்கன்னா போதும் அப்படின்னு உட்காந்துருந்தா நான் என்ன ஜெபம் பண்ண முடியும்? வாய் திறந்து சொல்லுவோம், நீங்க போதும், நீங்க போதும், இப்போ போதும், எப்போதும் போதும், வேளாங்கண்ணி திருவிழானா வேளாங்கண்ணில தான் ஃபாதர் கொண்டாடணும், இங்க ஏன் கொண்டாடணும்?
நீங்க போதும், நீங்க போதும், இப்ப போதும், எப்போதும் போதும்.
பெசன்ட் நகருக்கு போனா தான் அது விழா அப்படின்னு உட்கார்ந்து அப்படி கிடையாது. இயேசு ஆண்டவர் எல்லா இடத்துல இருக்கிறார், மாதா எல்லா இடத்துல இருக்கிறாங்க, நம்ம ஆலயத்துல இருக்கிறாங்க. எங்க இருந்தாலும் கடவுளை நினைச்சோம்னா அவருடைய அருளும் ஆசீரும் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். நீங்க போதும் இயேசு போதும், இப்ப போதும், எப்போதும் போதும். பாடலாமா? நீங்க போதும் இயேசு போதும், இப்ப போதும், எப்போதும் போதும். நீங்க போதும் இயேசு போதும், இப்ப போதும், எப்போதும் போதும். நான் மகிழ்ந்திடுவேன், துதித்திடுவேன், நான் மகிழ்ந்திடுவேன், துதித்திடுவேன், பாடிடுவேன், நன்றி கூறிடுவேன், பாடிடுவேன், நன்றி கூறிடுவேன். கரங்களை தட்டி இப்ப பாடலாம் இல்லையா? கரங்களை தட்டி ஆண்டவர் இயேசுவை பார்த்து பாடுவோம். நீங்க போதும் இயேசு போதும், இப்ப போதும், எப்போதும் போதும். நீங்க போதும் இயேசு போதும், இப்ப போதும், எப்போதும் போதும். தனிமையில் நான் அழும்போது உம் கரங்கள் எனக்கு போதும். தனிமையில் நான் அழும்போது உம் கரங்கள் எனக்கு போதும். சோகத்தில் நான் வாடும்போது, சோகத்தில் நான் வாடும்போது உம் பாதம் எனக்கு போதும். சோகத்தில் நான் வாடும்போது உம் பாதம் எனக்கு போதும். நீங்க போதும் இயேசு போதும், இப்போ போதும், எப்போதும் போதும். நீங்க போதும் இயேசு போதும், இப்போ போதும், எப்போதும் போதும். உறவு எல்லாம் விலகும் போது உம் உறவு எனக்கு போதும்.
உறவு எல்லாம் விலகும் போது உம் உறவு எனக்கு போதும்.
நோய் நொடியில் துடிக்கும் போது, நோய் நொடியில் துடிக்கும் போது உம் வார்த்தை எனக்கு போதும்.
நோய் நொடியில் துடிக்கும் போது
உம் வார்த்தை எனக்கு போதும். நீங்க போதும் இயேசு போதும், இப்போ போதும், எப்போதும் போதும். என் இதயம் நொறுங்கும் போது உன் இதயம் எனக்கு போதும்.
என் இதயம் நொறுங்கும் போது உன் இதயம் எனக்கு போதும்.
எந்த உயிர் பிரியும் போது,
எந்த உயிர்
பிரியும் போது என் தலை சாய உன்மடி போதும்.
என் தலை சாய உன் மடி போதும். நீங்க போதும் இயேசு போதும், இப்ப போதும், எப்போதும் போதும். நீங்க போதும் இயேசு போதும், இப்ப போதும், எப்போதும் போதும். நான் மகிழ்ந்திடுவேன், துதித்திடுவேன், நான் மகிழ்ந்திடுவேன், துதித்திடுவேன், பாடிடுவேன், நன்றி கூறிடுவேன், பாடிடுவேன், நன்றி கூறிடுவேன். நீங்க போதும் இயேசு போதும், இப்ப போதும், எப்போதும் போதும். நீங்க போதும் இயேசு போதும், இப்ப போதும், எப்போதும் போதும். அனைவரும் எழுந்து நிற்போம். இப்பொழுது ஆண்டவருடைய இந்த திருவுடலானது, நற்கருணை பவனியானது நமது ஆலயத்தை சுற்றி வரும். நமக்காக மட்டும் கிடையாது, இந்த ஆரோக்கிய அண்ணனுடைய பெருவிழாவிலே உலகெங்கும் இருக்கிற நோயாளர்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கைவிடப்பட்டவர்கள், சாலையோர அனாதைகள், சாலையோர தெருவோர யாசகர்கள், கண்ணீர் கவலையோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் தம் திருமகன் வழியாக இந்த நற்கருணை ஆண்டவர் இயேசு ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டி இந்த திருபவனியை நாம் மேற்கொள்கிறோம்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம்.
வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழை என் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம்.
இயேசு ஆண்டவர் நற்கருணை ஆண்டவர் நம்முடைய மத்தியில பிரசன்னமாக இருக்கிறார். இந்த உலகெங்கும் இருக்கின்ற ஆலயங்கள், சிற்றாலயங்கள், கெபி, திருத்தல பேராலயங்கள், எல்லா அன்னை மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்களிலும் இது அன்னை மரியாளினுடைய பிறப்பு விழாவிலே அந்த தாயானவள் தன் மகனிடத்திலே நம்ம எல்லோருக்கும் பரிந்து பேசுகிற இந்த வேளையிலே இந்த மாலை திருப்பள்ளியில கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தன் பரிசுத்த கரத்தினால் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்பா தந்தையே, இயேசுவே, ஆவியானவரே, மூவொரு இறைவனே, ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, கடந்த வாரம் முழுவதும் எங்களோடு இருந்து, எங்களோடு நடந்து, எங்களுடைய வாழ்க்கையில இரண்டர கலந்து, எங்களுடைய இன்ப துன்பங்களில் எங்களை வழிநடத்தினீரே. கோடான கோடி நன்றி, கோடான கோடி ஸ்தோத்திரம். இதோ எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அன்பு தாய் அன்னை மரியாள் ஆரோக்கிய தாயினுடைய இந்த பெருவிழாவிலே இந்த ஏழைகள், எளியவர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள், நோய் நொடியினால் இருப்பவர்கள், மன அழுத்தம், மன கஷ்டங்கள், மனவேதனைகள், மன சஞ்சலங்கள், குடும்பத்தில் அமைதியில்லாத சூழ்நிலை, இதோ யாராவது எங்களுக்காக ஜெபிப்பார்களா, உதவி செய்வார்களா, எங்கேயாவது நல்ல மருந்து கிடைக்குமா, மருத்துவர்கள் இருப்பார்களா, எங்களுக்கு நல்ல ஆலோசனை கிடைக்குமா என்று ஏங்கி தவிக்கிற எல்லாவும் பிள்ளைகளுக்காகவும் இந்த வேளையில ஜெபிக்கிறோம். அகில உலகத்துக்காக மன்றாடுகிறோம், இந்திய தேசத்திற்காக ஜெபிக்கிறோம், எங்கள் தமிழ்நாடு மாநிலத்திற்காக மன்றாடுகிறோம், எங்களுடைய மறை மாவட்டத்திற்காக ஜெபிக்கிறோம், எங்களுடைய திருத்தல பங்கை ஆசீர்வதிக்கும்படியாய் மன்றாடுகிறோம். இது எங்களுடைய திருத்தல பங்கில் இருக்கிற குடும்பங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசு ஆண்டவர் மீது நம்பிக்கையோடு இங்கு வருகிற யூதா ததேயனுடைய பக்தர்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இன்றைய நாளிலே எங்களோடையும் சீடர்களாய் சீடத்துவ வாழ்க்கை வாழ எங்களை அழைக்கிறீரே ஆண்டவரே. என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னலம் துறந்து என்னை போல ஒவ்வொரு நாளும் சிலுவைகளை சுமந்து கொண்டு என்னை பின் செல்லட்டும் என்று எங்களுக்கு அறைகூவல் விடுகிறீரே, சவால் விடுகிறீரே. ஆண்டவரே, உம்மை பின்பற்றுபவர்கள் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நேர்மையாய் வாழ்வதினாலே, நல்லவர்களாய் இருப்பதனாலே, அன்பு செய்வதனாலே, இரக்கம் காட்டுவதனாலே எங்களுக்கு ஏற்படுகிற துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றிலும் நாங்கள் துவண்டு போகாமல் உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் இறையாட்சியின் மதிப்பின்படி வாழ்ந்து உம்மை பின்பற்றி உம்முடைய சீடர்களாய், உண்மை சீடர்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தந்தருளும். இந்த சீடத்துவ வாழ்வு என்பது ஏதோ ஒரு தரம் குறைந்த வாழ்வோ மட்டமான வாழ்வோ என்று நினைத்து விடக்கூடாது. இந்த சீடத்துவம் அழைப்பு என்பது அது உன்னதமானது, உயர்வானது, அது விலை மதிக்க முடியாதது, எந்த விதத்தை எதை கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது. இந்த சீடத்துவ வாழ்க்கை என்பது அது எல்லோருக்கும் கிடைக்காது. ஆண்டவர் அது எல்லோருக்கும் கொடுக்கிறார். அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு, அவரை பின் செல்பவர்களுக்கு ஆண்டவர் உடனிருந்து அவர்களை கரம் பிடித்து வழிநடத்துவதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளில நம்முடைய குடும்பம், பிள்ளைகள், தொழில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்துல நாம் ஜெபிப்போம். மாண்புயர் கீதத்தை பாடி நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்று ஆண்டவர் தன் திரு தாயினுடைய அந்த பெருவிழாவிலே நமக்கு தருகிற உடல் ஆரோக்கியம், நற்சுகம், மன அமைதி, சந்தோஷம், ஆனந்தம், எல்லா விண்ணக ஆசிரியம் பெற்று மகிழ்வோடு வாழ்வோம். மாண்புயர் கீதத்தை சேர்ந்து பாடுவோம்.
மாண்புயரும் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவோ பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலங்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்வம் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாய்ந்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றே. உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை விடாமல் தூய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
எல்லோரும் கரங்களை உயர்த்துவோம். ஓசானா
தாவீதின் புதல்வா, ஓசானா, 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 ஓசானா.
உன்னத தேவனே,
ஓசானா, ஓசானா, ஓசானா,
ஓசானா,
ஓசானா, ஓசானா,
ஓசானா,
ஓசானா, ஓசானா.
கரங்களை உயர்த்துவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.